அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி ஏன் என விளக்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டும் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் தலைமை ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மாலை நான்கு முப்பது மணி அளவில் நடைபெறும் என்றும், தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், மேலும் புதுச்சேரியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் என அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு தலைமை கழகத்தினுடைய உத்தரவை நிறைவேற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் எதற்காக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்ற விவரம் தற்பொழுது வெளியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதன் முதலாக பதினேழாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணியை உருவாக்கியது. அது முதல் அதிமுகவால் மிகப்பெரிய வெற்றியை குவிக்க முடியவில்லை. தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து வருகிறது. இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியது. அது முதல் பாரதிய ஜனதா கட்சியோடு இனிமேல் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, இனி ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததால் தான் அதிமுக தோற்றது. அதிமுகவின் தோல்விக்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். மேலும் எங்கள் முதுகில் சவாரி செய்து ஐந்து இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கென்று எந்த விதமான தனித்த செல்வாக்கும் இல்லை. எங்களால் தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலேயே வெற்றி பெற்றது என தொடர்ந்து அதிமுகவின் தலைவர்கள் கூறி வந்தார்கள். எனவே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக தனி அணியாகவும், திமுக ஒரு வலிமையான கூட்டணி அமைத்தும், பாரதிய ஜனதா கட்சி தனி அணியாகவும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் களம் கண்டன. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் திமுக நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று அசத்தியது. அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் படுதோல்வியை அடைந்தன. திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றது. அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. ஏனெனில் தொடர் தோல்விகளால் அதிமுகவின் தொண்டர்கள் துவண்டுள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் தேர்தலிலும் அதிமுக தோல்வி அடைந்தால் அதிமுக என்ற கட்சியே எதிர்காலத்தில் இருக்குமா என்ற சந்தேகம் எழுகிறது. மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான சசிகலா, டிடிவி தினகரன், ops போன்றோர்கள் அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் வலுக்கட்டாயமாக நீக்கப்பட்டுள்ளார்கள்.
அதுவும் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ரணத்தை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் வெற்றி பெற்று தனது தலைமை பண்பை நிரூபிக்க வேண்டும். இல்லை என்றால் அவரது தலைமைக்கு ஆபத்து ஏற்படும். இதனை உணர்ந்து தான் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையான ஒரு கூட்டணியை அதிமுக உருவாக்க வேண்டும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிற்கு முன்பாக அதிமுக தங்களது தலைமையில் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குவோம் என கூறினார்கள். ஆனால் அதுபோன்று உருவாக்க முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி மிரட்டியே அனைத்து கட்சிகளையும் தங்களது கூட்டணிக்கு கொண்டு சென்று விட்டது. அதிமுகவிற்கு கிடைத்த கட்சிகள் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் என்ற மூன்றே மூன்று கட்சி மட்டும்தான். அதை வைத்துக் கொண்டுதான் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தோல்வியை அடைந்தது அதிமுக. எனவே வரும் தேர்தலில் மெகா கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே அதிமுகவால் வெற்றி பெற முடியும். எனவேதான் வேறு வழியின்றி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் தேமுதிக, பாமக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, கொங்கு இளைஞர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை போன்ற பல கட்சிகள் நம்மோடு இணையும் என எடப்பாடி பழனிசாமி நம்புவதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுகவும் இந்த கட்சிகளோடு உள்ளது. இதுபோன்ற ஒரு மெகா கூட்டணியால் மட்டுமே திமுகவின் வலிமையான கூட்டணியை வீழ்த்த முடியும். மேலும் இந்த கூட்டணியோடு விஜய் அவர்களும் சேர்ந்தால் அதிமுக தான் வெற்றி பெறும் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஆனால் விஜயோடும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைத்ததால் சிறுபான்மையினரது வாக்குகள் சிதறும் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் அதுபோன்று ஒன்றும் இல்லை. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு தேர்தலுக்கு மட்டுமே கூட்டணி அமைக்கின்றது. கொள்கை சார்ந்த கூட்டணி இல்லை இது. சிறுபான்மையினர்களுக்கு எதிராக ஒவ்வொரு முறை தீர்மானம் நிறைவேற்றப்படும் பொழுதும் அல்லது சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தின் பொழுதும் கூட அதிமுக இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தது. சிறுபான்மையினருக்கு எதிராக அதிமுக இல்லை என்பதை மாவட்ட செயலாளர்கள், போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மக்கள் மத்தியில் தெளிவாக எடுத்துரைத்து சிறுபான்மையினரது வாக்குகளை கவர வேண்டும். மேலும் சிறுபான்மையினர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கொள்கையை விட்டு கொடுத்து அதிமுக ஒருபோதும் கூட்டணி அமைக்கவில்லை என்பதையும் நீங்கள் கூற வேண்டும் போன்ற பல்வேறு ஆலோசனைகளை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்துவார் என்று கூறப்படுகிறது. நன்றி.